ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூணு மேட்சுக்கும் வந்து சேர்த்து வச்சு கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அணியை வந்து படாத பாடு படுத்திட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து சுற்றுப்பயணம் வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு மூணு ஓடிஐ போட்டியில் வந்து ஆடினாங்க. இப்போ அடுத்து வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு நாள் போட்டி தொடர பாகிஸ்தான் வந்து கைப்பற்றியிருக்காங்க. ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிருக்காங்க. பல வருஷத்துக்கு பிறகு இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ரெக்கார்டு அப்படின்னு வந்து சொல்லலாம், ஒரு வரலாற்று வெற்றி. ஏன்னா வந்து பாகிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியா நாட்டில் சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியாவை வந்து தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது பல வருஷத்துக்கு பிறகு வந்து நடந்துச்சு. அதே ஒரு முனைப்போட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து டி டுவெண்ட்டிலையும் வந்து ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் வந்து ஆடினாங்க. பிரிஸ்பனில் கப்பா ஆடுகளத்தில் நடந்த இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து களம் இறங்கியிருப்பாங்க. ஆஸ்திரேலிய அணியை வந்து படாத பாடு படுத்திட்டாரு கிளென் மேக்ஸ்வெல். இந்த மேட்ச்சில் வந்து ஓவர் வந்து ஏழு ஓவராக வந்து குறைச்சிட்டாங்க. ஏன்னா வந்து மழை குறுக்கிட்ட காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழு ஓவராக வந்து குறைச்சாங்க. அந்த ஏழு ஓவர்லேயே தொண்ணூற்றி மூணு ரன்னை வந்து ஆஸ்திரேலியா வந்து சேர்த்துருப்பாங்க. நாலு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இதில் வந்து ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. மேத்யூ ஷார்ட் வந்து ஏழு ரன்லையும் ஜூக்கு ஃப்ரேசர் மெக்கர்க் ஒன்பது ரன்லையும் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து வந்த மூணு பேரும் வந்து நல்ல ஒரு அதிரடி வந்து காமிச்சிருப்பாங்க. கிளென் மேக்ஸ்வெல் பத்தொம்போது பந்தில் நாற்பத்தி மூணு ரன்னு, அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பாரு, மூணு சிக்ஸர் வந்து அடிச்சிருப்பாரு. டிம் டேவிட் வந்து எட்டு பந்தில் பத்து ரன், ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் ஸ்டாயினிஸ் பார்த்தீங்கன்னா ஏழு பந்தில் இருபத்தி ஒரு ரன்னு, ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அப்போ வந்து கிளென் மேக்ஸ்வெல் மற்றும் ஸ்டாயினிஸ் இவங்க ரெண்டு பேர் தான் அதிரடி காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் மேக்ஸ்வெல் தான் வேற லெவலில் வந்து ஆடிட்டு போயிட்டாரு. அந்த ஒரு மூணு ஓடிஐலையும் வந்து இல்லாததை ஆடாததை சேர்த்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா முதல் டி டுவெண்ட்டி கேமில் வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாரு. இதனைத் தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் வந்து களமிறங்கினாங்க. ஏழு ஓவரில் தொண்ணூற்றி நாலு அடிக்கணும், ஒரு இமாலய இலக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பவர் பிளே பவர் பிளேல வந்து தொண்ணூறுக்கு மேலே ரன்கள் சேர்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அணியில் வந்து எல்லாமே வந்து ஒற்றை இலக்க ரன்களில் வந்து அவுட் ஆகிருப்பாங்க. ஒரு மூணு வீரர்கள் மட்டும்தான் டபுள் டிஜிட்டு. அந்த மூணு வீரர்களுமே வந்து பவுலர் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹசிபுல்லா கான் வந்து பன்னெண்டு ரன் அடிச்சிருப்பாரு, அப்பாஸ் அஃப்ரிடி வந்து இருபது ரன் அடிச்சிருப்பாரு, ஷாகின் அஃப்ரிடி வந்து பதினோரு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. மீதி இவங்க மூணு பேருமே வந்து பவுலர்ஸு. மீதி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து பேட்டர்ஸு. பேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து ஒற்றை இலக்கம். இதுலேயும் வந்து கேப்டன் மற்றும் விக்கெட் கீப்பரான முகமது ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா டக் அவுட் வந்து ஆயிருப்பார். இதனால ஏழு ஓவர்லேயே பாகிஸ்தான் அணியில் வந்து ஒன்பது விக்கெட் வந்து விழுந்திருக்கும். வெறும் அறுபத்தி நாலு ரன் மட்டும்தான் வந்து பாகிஸ்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் ஆஸ்திரேலிய அணி வந்து இருபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஓடிஐ சீரிஸ் வந்து ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் வந்து இழந்திருக்காங்க. அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக வேற லெவலில் வந்து ஒரு கம்பேக் ஆஸ்திரேலியா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து மேக்ஸ்வெல் வந்து தனியால் பாகிஸ்தான் அணிக்கு வந்து மரண மரண பயத்தை வந்து காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுவும் வந்து கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அசுர ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடைசியாக அவர் ஆடின பதினாறு டி டுவெண்ட்டி இன்னிங்ஸில் ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் நாற்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணு வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி எழுபத்தி மூணு ஆடிட்டு இருக்காரு. ரெண்டு ஹண்ட்ரட் ரெண்டு ஃபிஃப்டி வந்து அடிச்சிருக்காரு. நன்றி.